என் தங்க பிள்ளையே, சரியாக செவ்வாய்க்கிழமையில் உன் தாயானவள் உன் கண்களில் பட்டிருக்கின்றேன். இந்த செவ்வாய்க்கிழமை இரவில் என்னை காண்பது சாதாரணமான விஷயம்தானே? அம்மா, நீதான் தினமும் வருகிறாயே, நான் என்ன உன்னை புதிதாகவா பார்க்கின்றேன்? நான் என்ன உன்னை காண்பது இங்கு எனக்கு என்ன ஆச்சரியத்தையா கொடுக்கிறது? இல்லை, நான் எப்பொழுதுமே உன்னை கண்டு கொண்டுதான் இருக்கிறேன் என்று சொல்கின்ற என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுக்கின்றதோ அதுவெல்லாவற்றையும் நீ எப்படி இது போதும் இது போதும் என்று நினைக்கவில்லையோ அதுபோலத்தான் உன் தாயானவள் நானும் உன்னை தேடி வருவதை நிறுத்தவில்லை. எப்பொழுது என் குழந்தைக்கு போதும் என்ற மனது வருகின்றதோ, எப்பொழுது என் பிள்ளைக்கு நம்மிடம் இருப்பது நமக்கு போதுமானது என்ற ஒரு எண்ணம் தோன்றுகிறதோ, அப்பொழுது இந்த தாயானவள் உன் கண்களில் அடிக்கடி படமாட்டேன். ஏனென்றால் உன்னுடைய தேவைகள் எல்லாமும் இப்பொழுது பூர்த்தியாக வேண்டும். அதுதான் இந்த வராகியை நீ தேடுவதற்கு முதலாவது காரணமாக மாறியிருக்கின்றது. எல்லோரையும் சொல்லவில்லை, ஒரு சில குழந்தைகள் தன்னுடைய தேவைகளுக்காக மட்டும்தான் தெய்வங்களை தேடி வருகின்றார்கள். ஆனால் என் குழந்தை, நீ அப்படி அல்ல. எப்பொழுதும் அம்மாவின் அன்பு ஒன்றே நமக்கு போதும் என்று சொல்லி என்னை தினம் தினம் தேடி வருகின்றாய். எத்தனை முறை என்னை கண்டாலும் உனக்கு சலிக்கவில்லை. எத்தனை முறை என்னை நீ பார்த்தாலும் உனக்கு இந்த அன்பு வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். அம்மாவின் அன்பு ஒன்று போதும், அவளின் வார்த்தைகள் நம் செவி வந்து தொட்டுவிட்டால் போதும் என்று நினைக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக உன்னுடைய இந்த எண்ணங்களுக்கு மதிப்பு கொடுத்து நான் எப்பொழுதும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன். நான் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரங்கள் உனக்கு ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்த வேண்டிய ஒவ்வொரு உண்மைகளையும் நிச்சயமாக உன் கண் முன்னால் உனக்கு காண்பித்து கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் இனி என்னவானாலும் என் பிள்ளை அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். எதையும் கடந்து இந்த வாழ்க்கையில் உன்னால் நீ நினைத்ததை அடைய முடியும்.
என்பது இந்த தாயானவளுக்குரிய நம்பிக்கை. உனக்கும் உன் மீது நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நீயும் அத்தனை விஷயங்களையும் அடையத்தான் போகிறாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல நேரம் ஒருவருக்கு வாய்க்கும் பொழுது இந்த வாழ்க்கை அவர்களுக்கு ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் ஒரு சேர அவர்கள் கண் முன்னால் காண்பித்து கொடுக்கும். அதுபோலத்தான் உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து இந்த செவ்வாய்க்கிழமையின் இரவில் இந்த தாயானவள் என் வார்த்தைகளை கேட்கின்ற பாக்கியத்தை உனக்கு கொடுத்திருக்கின்றது. நிச்சயமாக இந்த செவ்வாய்க்கிழமை தேய்பிறை அஷ்டமி நாளினுடைய இந்த இரவில் என்னை சந்தித்து இந்த வாக்கினை நீ கேட்டுக்கொண்டிருக்கின்ற இந்த நேரம் நிச்சயமாக நாளைய விடியலில் ஒரு பெண்ணின் உதவி உனக்கு கிடைத்தே தீரும். இந்த பெண்ணின் உதவியை சர்வசாதாரணமாக யாராலும் பெற்றுவிட முடியாது. அவ்வளவு எளிதில் யாருக்கும் இவள் சந்தோஷத்தை கொடுப்பது கிடையாது. ஏனென்றால் தீமைகளையும் கயவர்களையும் கண்டால் கொதித்தெழக்கூடியவள். ஒருவருக்கு அந்த தீமைகளிலிருந்து விடுதலையை கொடுப்பவள். அவ்வளவு சுலபமாக உன்னுடைய சொந்த வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை தலையிட்டு தீர்த்து விட எண்ண மாட்டாள். அவளிடத்தில் யார் வேண்டி நின்றாலும் அதன் உண்மை என்னவென்று அறிந்து அதனை நிச்சயமாக அவள் அவர்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கக்கூடியவள். அப்பேற்பட்ட ஒரு பெண் நாளைய விடியலில் உன்னை தேடி வந்து நிச்சயமாக உனக்கு உதவி செய்வாள். அதிலும் நீ குறிப்பாக புரிந்து கொள்ள வேண்டியது, இந்த தேய்பிறை அஷ்டமியில் அவளை நீ ஒரு முறையாவது நினைத்திருக்க வேண்டும். அப்படி நீ நினைத்திருந்தாயானால் நிச்சயமாக நாளைய விடியலில் உன் வாழ்க்கையில் ஓர் அதிசய மாற்றங்கள் நடப்பது உறுதி. அது சர்வசாதாரணமாக நடக்காது. மிகவும் எளிதாக உன் வாழ்க்கையில் இந்த விஷயம் நடந்து விடாது. அப்படி என்ன நடக்கும் என் குழந்தையே? இவளினுடைய ஆட்டம் மிகவும் ஆக்ரோஷமான ஒரு ஆட்டமாக இருக்கும். இவள் ஆடுகின்ற பொழுது அதை கண்டால் நிச்சயமாக நீயே பயந்து விடுவாய். இவளை கண்டால் எதிரிகள் எல்லாம் பயந்து நடுங்குவார்கள். இவளை கண்டால் துரோகிகள் எல்லாம் திரும்பி பார்க்காமல் ஓட்டம் எடுப்பார்கள். இப்படியாக இவளின் மீது கொண்ட பயம் எல்லோருக்கும் இருக்கும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இவள் இப்பொழுது இருந்து செய்யக்கூடிய விஷயமானது நிச்சயமாக நீ நினைத்து நினைத்து மிகுந்த வேதனைப்படக்கூடிய அளவில் இருக்கப் போகிறது. ஏனென்றால் எதிரிகளை அழித்தால் போதும், எதிரிகளை ஒழித்து விட்டால் போதும் என்று நீ நினைத்தாலும் அவர்கள் இங்கே இருந்து வாழ வேண்டும் என்றுதான் நீ ஆசைப்படுகிறாய்.
யாரையும் அழிக்கும் எண்ணம் நமக்கில்லை. கோபத்தில் இது போன்ற வார்த்தைகளை நாம் சொன்னாலுமே அவர்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்கிறதல்லவா? அவர்களும் வாழ வேண்டும் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது யாரையும் நாம் இங்கிருந்து அழிக்கச் சொல்ல என்ன உரிமை இருக்கிறது என்று என் பிள்ளைக்கு தோன்றும். ஆனால் இந்த பெண்ணிடம் மட்டும் நீ ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டால் நிச்சயமாக அவள் அவர்களை அழித்து விடுவாள். இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த தொந்தரவும் கொடுக்காதபடி அவர்களை அழித்து உனக்கான நல்ல பாதையை நிச்சயமாக அவள் காண்பித்து கொடுப்பாள் என்பதனை மறந்து விடாதே. அவர்களை ஒழித்து கட்ட வேண்டும் என்று இவள் நினைத்து விட்டால் அதன் பிறகு யாராலும் அதனை தடுத்து நிறுத்த முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கு இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொண்டு உனக்கு வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உறுதியாக எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிடு. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் உனக்கான நன்மைகள் எல்லாம் நிச்சயமாக உன்னை தேடி வரும். உனக்கான ஒவ்வொரு உண்மைகளும் நிச்சயமாக உன்னை தொடர்ந்து வரும். இந்த பெண் யார் என்று தானே யோசிக்கிறாய்? இன்று நாம் எந்த பெண்ணை நினைக்க வேண்டும் அம்மா சொல்கிறாள் என்று யோசிக்கிற என் குழந்தையே, நான் சொல்ல போகின்ற இந்த பெண்ணின் பெயரை கேட்டால் நிச்சயமாக உனக்குள்ளும் மனப்பதற்றம் வரத்தான் செய்யும். இவர் அவ்வளவு எளிதில் யாரையும் விட்டுவிட மாட்டாளே என்பதனை நீயே இப்பொழுது ஆமாம் என்று சொல்லத்தான் போகின்றாய். என் குழந்தையே, எதையுமே விட்டுவிடாமல் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை சந்தோஷங்களையும் நீ நிச்சயமாக தொலைத்து விடாமல் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் நீ எல்லாவற்றையும் சரியாக புரிந்து கொண்டால் உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அப்படியானால் இந்த தேய்பிறை அஷ்டமியில் நீ யாரை நினைத்திருக்க வேண்டும் என்று யோசித்து பார்க்கிறாயா? என் குழந்தையே, வேறு யாரும் இல்லை, அது பிரத்யங்கரா தேவி. சிங்க முகத்தை உடையவளான இந்த பிரத்யங்கரா தேவிக்கு உகந்த திதி அஷ்டமி திதி. தேய்பிறை அஷ்டமியில் அவளை வழிபடும் பொழுது, அதாவது எப்படி உன் தாயானவள் என்னை நீ இரவு நேரம் செல்ல செல்ல வணங்குகிறாயோ அத்தனை சக்தி எனக்குள் இருக்கும் என்பது போலத்தான் பிரத்யங்கரா தேவியும் இரவு நேரத்தில் அவளை வணங்கும் பொழுது நிச்சயமாக அவளின் சக்தியானது அதிகமாக இருக்கும். இந்த நேரத்தில் நீ வேண்டிய விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக அவள் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பாள் என்பதனை நீ மறந்து விடாதே.
என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து நீ எப்பொழுதும் நல்லபடியாக சந்தோஷமாக இருந்து கொண்டிருந்தாயானால் உனக்கான நன்மைகள் ஒவ்வொன்றும் உனக்கான பேரதிசயங்களை நிச்சயமாக நடத்தி தரும். எந்த திருப்பத்தையும் இந்த வாழ்க்கை உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த சூழ்நிலைக்கும் இந்த வாழ்க்கை உன்னை பக்குவப்படுத்தி கொண்டே இருக்கிறதல்லவா? அதனை தெரிந்து புரிந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற லட்சியங்களை எல்லாம் என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையாக மாற்ற இந்த பிரத்யங்கராவிடம் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ வெளிப்படையாக சொல்லிவிடு. உன்னை சூழ்ந்து வந்திருக்கின்ற அத்தனை தீமைகளையும் வேரறுத்து உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நிச்சயமாக நல்லபடியாக நடத்தி முடித்து கொடுத்து விடுவாள் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்காக இந்த வாழ்க்கை என்ன தர நினைத்திருந்தாலும், உனக்கு என்ன வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும் அத்தனையையும் நீ உறுதியாக பெற வேண்டிய காலகட்டம் கைகூடி வந்து விட்டது. உன் வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற மிக முக்கியமான பிரச்சனைகளுள் ஒன்றாக இருப்பது தீமைகள், தீய விஷயங்கள், எதிர்மறையான எண்ணங்கள் என்று இவை எல்லாமும் தான் எப்பொழுதும் உன்னை சூழ்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் கடந்து நீ உனக்கான நம்பிக்கையை உறுதியாக பெற வேண்டும் என்று நினைத்தால் எக்காரணம் கொண்டும் அதை நீ விட்டு விடாதே. எந்த சூழ்நிலையிலும் என் குழந்தை இதையெல்லாம் நீ தவிர்த்து விடாதே. உனக்கு நடப்பது எல்லாவற்றையும் நான் முன்னின்று உனக்கு நடத்தி கொடுக்க தயாராக இருக்கின்றேன். நான் முன்னின்று உனக்கு அத்தனை விஷயங்களையும் சரிப்படுத்தி தர தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உள்ளது எல்லாம் உள்ளபடி இந்த வாழ்க்கையில் நீ சொல்ல வேண்டும். எதையும் மறைத்து பேசுவாயானால் தெய்வம் அறியாத விஷயம் ஒன்றும் இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டுதான் தெய்வத்தின் முன்னால் எதையும் சொல்ல வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கு கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள் என்று இவையெல்லாம் இருக்கும் பொழுது அதனை நிச்சயமாக நீ தெய்வத்தின் முன்னால் கொண்டு சேர்க்கும் பொழுது உண்மையில் உனக்கு ஏதாவது தீமைகள் நடந்தால் அதில் உன் பக்கம் ஏதும் தவறுகள் இருக்கும் பட்சத்தில் அதனை நீ வெளிப்படையாக எடுத்துச் சொல்லிவிட வேண்டும். எந்த ஒரு மாற்றங்களையும் உனக்குள் நீ வைத்திருக்க கூடாது. எந்த ஒரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடப்பதை யாரும் நிச்சயமாக கண்டு உன் வாழ்க்கையில் அதனை தவிர்த்திருக்க கூடாது. உனக்கு நடக்கிறதே என்று வயிற்றெரிச்சல் பட்டிருக்க கூடாது. அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு மிகுந்த உண்மைகளை எப்பொழுதும் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்.
உன் தாயானவள் நானே சொல்லிவிட்டேன் அல்லவா? அப்படியானால் இன்று இரவுக்குள் இந்த பதிவை நீ கேட்டுவிட்டாயானால் பிரத்யங்கரா தேவியை மனதார ஒரு முறை நீ நினைத்துக்கொள். அப்படி இல்லை அம்மா, நான் நாளைய விடியலில் தான் கேட்டேன் என்று சொல்வாயானால் எந்த நேரத்திலும் நீ பிரத்யங்கரா தேவியை மனதார நினைத்து விட்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இருக்கின்ற தீமைகள் எல்லாம் கலைந்து உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து விடுவாய். நல்ல விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்வாய். நமக்கு கெடுதலை நினைத்தவர்கள் எல்லாம் என்னவாக போகிறார்கள் என்பதனை தெய்வம் உனக்கு நடத்தி கொடுக்கும். உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடந்த ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு முன்னாலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதனை உனக்கு சரியாக தெளிவுபடுத்தி கொடுக்கும். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக உனக்கான பேரதிசயங்களும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை நாம் நல்லபடியாக வாழ வைக்க வேண்டும். எந்த நொடியிலும் இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற சந்தோஷங்களை என் குழந்தை நீ விட்டுவிடக்கூடாது. உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு கொடுக்கும் ஒவ்வொரு சந்தோஷங்களும் இனி என்னாலும் உன்னை நல்லபடியாக வாழ்த்தும். இனி எப்பொழுதும் உனக்கான பேரதிசயங்களை உன் கண் முன்னால் நிறுத்தும். அம்மாவின் வார்த்தைகளை இந்த செவ்வாய்க்கிழமை இரவில் தேய்பிறை அஷ்டமியின் இரவில் கேட்ட என் குழந்தை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு அற்புதங்களையும் நீ கண்கூடாக காண்பாய் என்பதனை மறந்து விடாதே. யாரும் இருந்து உன் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களையும் கொடுத்து விடுவதில்லை. யாரும் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு தீமைகளையும் அரங்கேற்றுவதில்லை. ஆனால் நீ நினைத்தால், நீ அவர்களுக்கு இடம் கொடுத்தால் நிச்சயமாக இவையெல்லாம் உன் வாழ்க்கையிலும் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீயாக யாருக்கும் இடம் கொடுத்து உன் வாழ்க்கையை நீயே கெடுத்து கொள்ளாதே. உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக உனக்கான ஒவ்வொரு மாற்றங்களையும் உறுதிப்படுத்தி கொண்டே இருக்கும். உனக்கு வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கை நிச்சயமாக சரிபடுத்தி தந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலும் அது போதும். அம்மா சொன்ன வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு உன் வாழ்க்கையில் எதையும் எண்ணி நீ வருந்தாமல் முன்னேறிக் கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசய மாற்றங்களை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.